குரல் வேத நேயர்களுக்கு வணக்கம். நேயர்களே, சவாலோ சவால் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய சவாலோ சவாலுக்கான குறளை பார்ப்போம். இறந்தார் இறந்தார் அனையர் சினத்தை துறந்தார் துறந்தார் துணை. இதுவே குறள். வெகுளாமை அதிகாரத்தில் அமைந்த குறள். வெகுளாமை என்பது கோபம் கொள்ளாதிருத்தல் என்னும் பொருளுடையது. இக்குறளில் உள்ள இறந்தார் என்னும் முதல் முதல் சீர் இரத்தல் என்னும் வேர்ச்சொல் உடையது. இரத்தல் என்பதற்கு பல பொருள்கள் இருப்பினும் இந்த இடத்தில் கடத்தல், அளவு கடத்தல் என்னும் பொருளுடையது. அளவு கடத்தல் என்னும் பொருளுடையது. இதன்படி சினத்தை மிகுதியாக கொண்டவர் இறந்தவருக்கு ஒப்பானவர், செத்தவருக்கு சமமானவர் என்பது இக்குறள் பகுதியின் விளக்கம். முதல் குறள் பகுதியின் விளக்கம். இந்த குறள் பகுதியை வேண்டுமென்றே உதடு ஒட்டாமல் திருவள்ளுவர் அமைத்துள்ளார். இதன் காரணம் என்ன? பொதுவாக இறந்தவனுக்கு வந்து மேலுதடும் கீழுதடும் ஒன்றோடு ஒன்று ஒட்டுவதில்லை, நாடி விழுந்து விடும். இந்த நாடி விழுந்துடுறதுனால தான் அந்த நாடியை சேர்த்து துணியால் வச்சு கட்டி வைப்பாங்க. அதுபோல சினத்தை மிகுதியாக கொண்டவன் எப்படி இறந்தவனுக்கு மேலுதடும் கீழுதடும் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நாடி விழுந்து விடுகிறதோ, அதுபோல சினத்தை மிகுதியாக கொண்டவனுக்கும் மேலுதடும் கீழுதடும் ஒருபோதும் பொருந்தி இருப்பதில்லை. இரண்டு உதடுகளும் பொருந்தி அமைந்தாலே அவன் மனம் அமைதியாக திகழும். ஆனால் சினம் மிகுதியாக கொண்டவனுக்கு இந்த மேலுதடும் கீழுதடும் ஒன்றோடு ஒன்று ஒட்டுவதில்லை, தொங்கிக் கொண்டிருக்கும். எப்படி செத்தவனுக்கு எப்படி கீழ்த்தாடை ஒட்டாமல் தொங்கிக் கொண்டு இருக்கின்றதோ, அதுபோல சினத்தை மிகுதியாக கொண்டவனுக்கும் மேலுதடும் கீழுதடும் ஒன்றோடு ஒன்று ஒட்டுவதில்லை. இதன் காரணமாகவே குறளின் இப்பகுதியை உதடுகள் ஒட்டாமல் அமைத்தார். இனி பிற்பகுதிக்கு வருவோம். சினத்தை துறந்தார் துறந்தார் துணை என்பது பிற்பகுதி. இந்த பிற்பகுதியில் பொதுவாக சினத்திற்கு இன்னொரு பெயர் உண்டு. சேர்ந்தாரை கொல்லி என்று சினத்திற்கு இன்னொரு பெயர் உண்டு. சேர்ந்தாரை கொல்லி என்பது நெருப்பை குறிக்கும் சொல். நெருப்பு எந்த இடத்தை சேர்ந்து இருக்கிறதோ அந்த இடத்தை அழித்துவிடும். அதுபோல சினமும் யாரிடத்தில் சேர்ந்திருக்கிறதோ அவ்வாறு சேர்ந்து இருப்பவரை தன்னைத்தானே அந்த சினத்தை கொண்டிருப்பவரையே சினம் அழித்துவிடும். ஆகவே சினத்தை நாமும் சினத்தோடு நாமும் சேரக்கூடாது, சினமும் நம்மோடு சேரக்கூடாது. அதுபோல காக்க வேண்டும். எவ்வாறு இந்த குறளின் பகுதியை சொல்லும்போது மேலுதடும் கீழுதடும் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் விலகி இருக்கின்றதோ அதுபோல நாமும் சினத்தோடு சேரக்கூடாது, சினமும் நம்மை நம்மோடு சேர்ந்து விடக்கூடாது என்ற கருத்தின் அடிப்படையில் இக்குறள் பகுதியை மேலுதடும் கீழுதடும் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் திருவள்ளுவர் அமைத்துள்ளார். இது இக்குறளில் அமைந்துள்ள நுட்பம். இந்த குறளுக்குரிய சவால் என்னவென்றால், உதடு ஒட்டாத குறள் என்று கூட சொல்லியிருக்கலாம், பலர் சொல்லியிருக்கலாம். ஆனால் இதற்கான காரணம் என்ன என்பதை இன்றளவு முற்பகுதிக்கு ஒரு காரணம், பிற்பகுதிக்கு ஒரு காரணம், இந்த இரண்டு காரணங்களையும் இன்றளவும் எவரேனும் சொல்லியிருந்தால் இந்த இந்த சவாலோ சவால் நிகழ்ச்சி ரத்து பண்ணிட்டு ஓடிடுறேன். நன்றி, வணக்கம்.